விருத்தாசலம் கொளஞ்சியப்பர் கோவில் பங்குனி உத்திர பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த மணவாளநல்லூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற கொளஞ்சியப்பர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் கொளஞ்சியப்பர் நீதிபதியாகவும் வைத்தியராகவும் அருள் பாலித்து வருகிறார். பக்தர்கள் தங்களுடைய எந்தவிதமான நியாயமான கோரிக்கைகளையும் எழுத்து மூலம் சுவாமியிடம் பிராத் செலுத்தினால் 90 நாட்களுக்குள் அவர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் என்பது ஐதீகம். இதனால் இக்கோவிலுக்கு தமிழகம் மட்டுமின்றி வெளிமாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த பக்தர்கள் வந்து தரிசனம் செய்து செல்கின்றனர். இந்த கோவிலுக்கு வருடந்தோறும் பங்குனி உத்திர திருவிழா நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான திருவிழா 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்கி வரும் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரை நடக்கிறது. பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு கடந்த 12ஆம் தேதி கிராம தேவதையான செல்லியம்மன் ஐயனார் கோவில் காப்பு கட்டும் உற்சவம் நடைபெற்றது. பங்குனி உத்திர திருவிழா கொடியேற்றம் இன்று வெள்ளிக்கிழமை காலை 9:45 மணி 10:30 மணிக்குள் நடைபெற்றது. முன்னதாக சித்திவிநாயகர் உடனுறை கொளஞ்சியப்பருக்கு பால், தயிர், இளநீர், தண்ணீர், தேன், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து உற்சவ மூர்த்திகள் சிறப்பு அலங்காரத்தில் கொடிமரத்தின் முன்பு எழுந்தருள கொடிமரத்திற்கு மகா அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. அப்போது மேலதாளங்கள் முழங்க சிவாச்சாரியார்கள் கொடிமரத்திற்கு கொடியேற்றினார்கள். இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு அரோகர கோஷம் எழுப்பி சுவாமியை வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து தினம்தோறும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், சிறப்பு அலங்காரம் மற்றும் வீதி உலா நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளது. வருகின்ற 23ஆம் தேதி தேரோட்டம் நடைபெறவுள்ளது. விழாவின் சிகர நிகழ்ச்சியாக 24ஆம் தேதி பங்குனி உத்திர நிகழ்ச்சி அதிகாலை முதல் நடைபெறுகிறது. இதில் உற்சவ மூர்த்திகள் விருத்தாச்சலம் மணிமுக்தா நதிக்கரையில் எழுந்தருளி அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டு நகர்வலம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து மாலையில் தீர்த்தவாரியும் இரவு கொடி இறக்கமும் நடைபெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் பரணிதரன், உதவி ஆணையர் சந்திரன், செயல் அலுவலர் பழனியம்மாள், சரக ஆய்வாளர் கோவிந்தசாமி மற்றும் விழா குழுவினர் செய்து வருகின்றனர்.